வயவசி. அதாவது தபஸ்வி அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் தவம் என்கின்ற ஒரு வார்த்தை வந்தது. தவம் அப்படின்னால கனல் அப்படின்னு தான் அர்த்தம். தபஸ்வி கனலை ஏற்றுபவர் அப்படிங்கிறதான் அது வந்து அதுல இருந்து அந்த வார்த்தையை வந்து வள்ளுவரும் அது அப்படியே அதை எதுவுமே மாத்தாம தவம் அப்படிங்கிற ஒரு தனி அதிகாரம் எழுதினார். இது ஒரு சான்ஸ்கிரிட் வார்த்தை தான், சில வார்த்தைகளை அப்படியே போட்டுருவாங்க. இப்ப இந்த கனல் என்ன, அது ஒரு வாழ்க்கையில ஒரு ஆன்மீகவாதி, கடவுளை ஏற்றுக்கொண்டவர் எல்லாம் ஆன்மீகவாதி நம்ம சொல்றோம். கோயிலுக்கு போறவங்க, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்கெல்லாம் பக்தர்கள், ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிறோம். தபஸ்வி அப்படின்னா என்ன, தவம் அப்படிங்கிறது என்ன? அது ஏன் வந்து வள்ளுவர் வந்து அந்த ஒரு வார்த்தையை வந்து தவமும் தவமுடையோர்க்கே ஆகும், அவம் அகுது இல்லார் மேற்கொள்வது. ஒரு வார்த்தையை நல்லா கவனிங்க. தவமும் தவமுடையோர்க்கே ஆகும்னு ஒரு வார்த்தையில அவர் சொல்லியிருக்கலாம். தவமும் அதை யார் செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாவது வார்த்தையில ஒரு வார்த்தை போடுறாரு, அவம் அகுது இல்லார் மேற்கொள்வது. ரொம்ப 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 மோசமான நிலைக்கு நீங்க போயிருவீங்க. அந்த குவாலிட்டி இல்லாதவங்க அதை செஞ்சீங்க அப்படின்னா தேர முடியாது அப்படிங்கிறாரு. ஏன் அவர் அப்படியே வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பாடல்ல அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்ப நீங்க மாம்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும், அவ்வளவுதானே. மாம்பழம் சாப்பிடாதவங்களுக்கு பலன் இல்லை. தவம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படித்தானே அவர் சொல்லணும். தவம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு. வள்ளுவர் மட்டும்தான் அது ஒரு அழுத்தத்தை கொடுத்தாரு. தவமும் தவமுடையோர்க்கே ஆகும் அப்படிங்கிறாரு. அவம் அகுது இல்லார் மேற்கொள்வது. அப்புறமா வந்து துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்றையவர்கள் தவம் அப்படிம்பார். இப்படி தவத்தினுடைய அதிகாரத்துல நிறைய செய்திகளே வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்ப என்ன அப்படின்னா தவம் அப்படின்னா அந்த யோக கனல், நீங்க நம்ம உடம்புல இருக்கிற 98.4 டிகிரி இந்த உடம்புல வந்து சராசரியா கொஞ்சம் கூட போகலாம், இல்லை கொஞ்சம் குறைவு இருக்கலாம். அது 100 டிகிரிக்கு மேலே போகக்கூடாது. 98.4 டிகிரி எல்லாருக்கும் அந்த வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் நம்ம உடம்புல இருந்தாதான் நம்ம ரத்தத்துல அந்த வெப்பம் இருக்கும், நம்ம சதையில அந்த வெப்பம் இருக்கும், நம்ம வயிற்றுல அந்த வெப்பம் இருக்கும். இந்த வெப்பத்தை வச்சுதான் நம்ம வந்து சாப்பிட்ட ஆகாரத்தினுடைய அந்த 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 ஆற்றலை எடுத்து வெப்பமாக கலோரியாக மாற்றி அதுதான் 2000 கலோரி ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு தேவை. அந்த வெப்பம் இருந்தாதான் நம்மளால நடமாட முடியும். நம்ம வந்து ஒரு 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 பலம் அப்படிங்கிறத நம்ம உண்டாக்கி கொள்ள முடியும். இப்ப தபஸ்வி அப்படிங்கிறவங்க எப்படி அந்த கனல், ஒரு கனலை உண்டாக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் வந்து சிவவாக்கியர் என்ன சொல்றார், நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின் நெருப்பும் நீரும் உம்முலே அப்படின்னு. நெருப்பும் நீரும் இல்லடா வெளியில யாகத்தை வளர்க்குறீங்க, இந்த நெருப்பு உள்ளார இருக்குடா நெருப்பு அப்படி. அத அழுகணி சித்தர் ரொம்ப அருமையா சொல்லுவாரு. கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு நெல்லென்று. கொல்லன் உலை, நெருப்பை வந்து ஹீட் பண்றதுக்கு எவ்வளவு வெப்பம் தேவைப்படும். ஒரு இரும்பு வந்து கூழ் மாதிரி இது பண்ணணும்னா 3200 டிகிரி செல்சியஸ் வெப்பம் தேவைப்படும். அது மாதிரி கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு நில்லென்று சொன்னாலும் நிலை நிறுத்த கூடுதில்லை. இந்த பாட்டை நல்லா கவனிங்க. நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்தனவன் குடி ஓடி போகானோ. அத நமக்குள்ள ஒரு மாபெரும் வயிறு அப்படின்னு அவர் சொல்றது வந்து அது மூலக்கணல். கொல்லன் உலை போல கொதிக்குது, அது மூலக்கணல்ங்கிறது இங்க இருக்கு. அதை நிலை நிறுத்துறதுக்கு ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது. யாராவது நிலை நிறுத்த தெரிஞ்சிச்சுன்னா உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு எவன் வந்தாலும் அவன் ஓடி போயிடுவான் என்பதுதான் இந்த செய்தி.
இதோட இன்னும் பக்கபலமா உங்களுக்கு செய்தி வேணும்னா, நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே, நெருப்பறை கொல்லி அறையில் கொழுந்தாமல் காக்கலாம், பள்ளி அறையில் பகலே இரவில்லை அப்படின்னு சொல்லி திருமூலர் திருமந்திரத்துல கொல்லி அறையில் கொழுந்தாமல் காக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். எரியுதே அது வீட்டினிலே, அதில் எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை, தெரியுதே போக வழியும் இல்லை, பாதை சிக்குது சிக்குது வாழைப்பெண்ணு அப்படின்னு சொல்லி வாழைப்பெண் கும்மியில கும்மி பாடல்ல அப்படி ஒரு பாடல் இருக்கும். இப்படி நான் அந்த கனலை பத்தி சொல்லாத சித்தர்கள் கிடையாது. அது அனைத்து சித்தர்களும் இதை பத்தி பேசல அப்படின்னா அவங்க தபஸ்வி இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற யோகா முறைகள், இன்னைக்கு இருக்கிற எல்லாமே வந்து இங்க அமைதியா வாழ்வதற்கு என்ன, இங்க இருக்கிற கார்பரேட் சாமியார்கள் சொல்லி கொடுக்குற எல்லா வித்தைகளுமே வந்து மனதை அமைதிப்படுத்துவதற்கு என்ன வழி, நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன வழி, நீங்கள் வந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு என்ன வழி, அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிறதுக்கு என்ன வழி, இப்படிதான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தவம் செஞ்சவங்கள எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குங்க, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, நாங்க வாழ்க்கையில எப்பவுமே பார்க்காததெல்லாம் நாங்க இப்போதைக்கு நாங்க அந்த சந்தோஷத்தை இருக்கிறோம், இதுக்கு முன்னாடி அந்த சந்தோஷம் இல்லை. அப்ப இன்னைக்கு மனுஷன் வந்து சந்தோஷத்துக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் அந்த கவலையிலிருந்து மீள்வதற்காகவும் ஒன்று என்னென்னமோ சொல்றாங்க. அதை வந்து ஆல்பா தியானங்கிறாங்க, என்னென்னமோ டைனமிக் தியானங்கிறாங்க, என்னென்னமோ ஒரு ஆங்கில பெயர்களோட சேர்த்து ஆல்பா தியானம், டைனமிக் தியானம், என்னென்னமோ தியான முறைகள்லாம் வந்துருச்சு. ஆனா நம்ம சித்தர்கள் தவம் அப்படிங்கிறது உங்க உடம்பிலே ஒரு கனலை எழுப்ப வேண்டும். கனலேறி கொண்டிருந்தால் எல்லாம் உண்டு. காற்றை வெளி விட்டாக்கால் கர்மம் தீதாக முடியும். கர்மம் தீதாக முடியும்னா என்ன? உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிறப்பு கடைசியில தீதுல போய் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். இந்த கனல் ஏற்றும் வித்தை தான் உண்மையான ஆன்மீகம். அந்த வித்தையை யாருக்கு செய்ய தெரியலையோ அதே ஒரு அழகா சொல்லுவாரு ஒரு சித்தர், அகத்தியர் தான் சொல்லுவாரு. இந்த பாரு கூறுன்னு சொல்லிக்கிட்டு வருவான், அவன்கிட்ட ரெண்டு கேள்வியை கேளு, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியலைன்னு வச்சுக்குவேன், அவனை வந்து விரட்டி விட்டு அவன் முகத்திலே முழிக்காத அப்படிங்கிறாரு.
வேகாக்கால் சாகாத்தலை விரைந்து கேளாய், வேகாக்கால் சாகாத்தலை விரைந்து கேளாய், விடுத்து அதனை உரைப்பவனே ஆசானாகும். மற்றவனெல்லாம் எவனும் ஆசானே கிடையாது. வேகாக்கால் சாகாத்தலை, இந்த கேள்வியை கேளு. இந்த கேள்வியை கேட்டா அனுபவம் நல்லா நிறுத்துங்க, அனுபவபூர்வமான பதில சொல்லணுமே தவிர இது இது இதுதான் அது அதுதான் அப்படின்லாம் அந்த மன ரீதியெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. வேகாக்கால் சாகாக்கா தலை விடுத்து அதனை உரைப்பவனே, அதை அதை அனுபவபூர்வமாக காட்டிட்டு அதுக்கு பதில் சொன்னானாக்கா அவனை ஏத்துக்க. நல்ல விடுத்து அதனை உரைப்பவனே ஆசானாகும் அப்படிம்பாரு. விடுத்து அப்படின்னா வெளிப்படுத்தி அப்படின்னு அர்த்தம். வெளிப்படுத்தி உரைக்கணும். வெளிப்படுத்தாம பொருள் மட்டும் தெரிஞ்சுக்கிறது பிரயோஜனம் கிடையாது. அர்த்தம் மட்டும் தெரிஞ்சா மட்டும் உங்களுக்கு பொருள்படாது. வெளிப்படுத்தி உரைப்பவனே ஆசானாகும். அப்ப வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அது எப்படி வெளிப்படும்? அடுத்த கேள்வி. அவங்களுக்கு என்ன மாதிரி அந்த கனல் என்ன அது அது ஒரு இது, அந்த மூலக்கனல். அந்த மூலக்கனல்ங்கிறது நம்ம உடம்புல வந்து அந்த அந்த எங்க இருந்து அது புறப்படுது, அது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய தொப்புள் பகுதி இருக்கே, அந்த தொப்புள் பகுதியிட்ட அந்த அதுக்கு அருகாமையில தான் அந்த மூலக்கனல்ங்கிறது இருக்கு. இந்த கனலை வந்து நீங்க வந்து கண்ட வரலையும் நீங்க உணர முடியாது. ஆனா அது வந்து ஸ்பைனல் கார்டு வழியா தான் அது மேல போகுது. அது எப்படின்னா, உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தராரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும். அருத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இது கீழேருந்து நீங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, கீழே எல்லாம் உணரெல்லாம் முடியாது. நான் மூலாதாரத்துல உணர்ந்தேன், சுவாதித்தானத்துல எனக்கு அப்படியே எனக்கு எறும்பு ஊறுறது மாதிரி இருக்கு, மணிபூரகத்துல அப்படியே எனக்கு ஊறுறது மாதிரி இருக்கு. இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. இங்க வந்து காற்றாதான் இங்க வந்து என்னன்னா அந்த கும்மி, அந்த அது அந்த கும்பகம் அப்படிங்கிறது, நான் அந்த கேவல கும்பகம், சூரிய கும்பகம் அப்படின்னா சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி கும்பகம் நடக்கும் பொழுது, வயிற்றுல அந்த கும்பகம் நடக்கும் பொழுது இது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த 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 தொப்புள் பகுதியாக இருக்கிற அந்த அறுத்து அடைத்த வாசல், தாய் தேர்ந்து நம்மளுக்கு சுவாசம் போணுச்சுல்ல, அந்த பாதையில ஒரு சவ்வு ஒண்ணு இருக்கு. அந்த சவ்வை வந்து இது வந்து என்ன ஆகும், அந்த சவ்வு வழியாக என்ன ஆயிரும், கும்பகம் பண்ண அந்த காற்று உள்ளர போயிடும். அது போய் ஸ்பைனல் கார்டு வழியா மேல மேல ஏறும். அது ஏறுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அது எறும்பு ஊறுற மாதிரி இருக்கு, கூச்ச மாதிரி இருக்கு, அதெல்லாம் கதை விடுவானுங்க, ஆயிரக்கணக்கான கதை விடுவானுங்க. அதெல்லாம் ஏறுறதெல்லாம் தெரியாது. அது அது ஏறி போகும். போகும்போது நேரா வந்து புருவ மத்தியில வந்து நிற்கும். அந்த புருவ மத்தியில தான் வந்து நம்மளுக்கு வெண் பாஸ்பரஸ் அப்படிங்கிறது அங்க இருக்கு. அந்த காத்து வந்து அதை டச் பண்ணோடனே ஃபயர் ஆக ஆரம்பிக்கும். அங்கதான் நீங்க வந்து வெட்டாத சக்கரம் புருவ மத்தியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உணர முடியும். அதுதான் வெட்டாத சக்கரம். அது என்னைக்கு வரும்? அது வெட்டாத சக்கரம் மாதிரி சுத்தி ஆடும், அது வெட்டாது. வெட்டாத சக்கரம், வேறொருவருக்கு எட்டாத புஷ்பம், 1008 இதழ் தாமரை, இனி முடித்து கட்டாத லிங்கம், சகசிரதளம் இதுக்கு மேல இருக்கிற சிதாகாச பெருவெளி, இனி முடித்து கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சம், மனம் இறந்து போன நிலை, கருதாத நெஞ்சம், இன்னொரு சிந்தனையே இல்லாத ஒரே அந்த மனது, கருதாத கருத்தின் உள்ளே முட்டாத பூசை, அப்புறம் வந்து பூசையெல்லாம் எதுவுமே இல்லாத இந்த நிலையை அடைவதுதான் யோகம். இதற்காக தான் ஒவ்வொரு கோயில் கோயிலா புலம்பி எனக்கு குருநாதன் மொழிந்ததுவே, எனக்கு இதுதான் என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு பட்டினத்தார் சொல்றாரு. குருநாதன் மொழிந்ததுவே, இதை அடைவதுதான் யோகம். எங்க சுத்தினாலும் சரி, எந்த மாஸ்டர் சொல்லி கொடுத்தாலும் சரி, இந்த வெட்டாத சக்கரத்தை நீங்க அறிந்தே ஆக வேண்டும். அந்த புருவமத்தில் வரும்போதுதான் அது குண்டலினி கனலா அது மாறும். அதன் பிறகுதான் அந்த கனல் வந்து என்ன ஆகுது, நான் முதல்ல சொன்னோம் 98.4 டிகிரிங்கிறது அது சாதாரண உடம்புடைய எல்லா மனுஷனுக்கும் அது இருக்கும். அது வந்து இது இந்த கனல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அப்பதான் வந்து நல்ல வாசலை திறந்து ஞான வாசல் ஊடு போய் எல்லை வாசல் கண்டவர்கள் இனி பிறப்பதில்லை. அப்ப அது அந்த கனல் வந்ததுக்கு பிற்பாடு சுழுமுனைய ஓப்பன் பண்ணும்.
அப்ப சுழுமுனை திறக்கும். முதல்ல கனல் வரும், அப்புறம் சுழுமுனை வாசல் திறக்கும். சுழுமுனை வாசல் திறந்த உடனே 3 சவ்வு ஓப்பன் ஆகும். 3 சவ்வு அந்த புருவ மத்திய அதுக்கு மேல புருவ பூட்டுன்னு ஒரு பூட்டு ஒண்ணு இருக்கு. அந்த புருவ பூட்டை திறக்கும். அந்த பூட்டை திறக்கும். அது வந்து அந்த பூட்டை திறந்தா ஒரே இடத்துல இருக்கிற கனல் அப்புறம் தான் வந்து அது பாஸ் ஆகும், மேலே ஏறும். ஒரே இடத்துல நீங்க பாக்குற அந்த கனல் இந்த புருவ பூட்டு திறந்துக்கிட்டு மேலே போகும். மேலே ஏறி அப்ப என்ன ஆகும், பிடரி கண்ணு ஓப்பன் ஆகும். பிடரியில ஒரு பூட்டு ஒண்ணு இருக்கு. அந்த பூட்டை ஓப்பன் பண்ணும். அந்த பூட்டை ஓப்பன் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து அது பிறகு வந்து என்ன ஆகும், நமக்குள்ள வந்து சூரிய நாடியில சந்திர மண்டலம் உருவாகும். அந்த இப்ப சூரிய கலைங்கிறது நம்மளுக்கு வந்து வலது பக்கமாக, அந்த சூரிய கலைக்கு மேல உச்சியில சந்திர மண்டலம் உருவாகும். அப்ப சந்திர மண்டலம் உருவானதுக்கு பிறகு அங்கேதான் வந்து அமிர்த தாரை, சந்திர கலசத்து அமிர்துன்னில், சந்திர கலசத்து அமிர்துன்னில் அப்படின்னு வரும். அந்த சந்திர மண்டலம் உருவானதுக்கு பிற்பாடுதான் சந்திர கலசத்திலேருந்து அந்த பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகி அப்பதான் ஒரு அமிர்தம் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த அமிர்தம் உடம்புல பாஞ்சா அதுவரை நம்ம உடம்பு வந்து எவ்வளவு வயோதிகம், எவ்வளவு கோளாறு நம்ம உடம்பு நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே சரிப்படுத்தும். சரிப்படுத்தி ஆகணும். அது சரிப்படுத்தலை அப்படின்னா அமிர்தம் வரலன்னு அர்த்தம். அந்த அமிர்தம் தான் வந்து அது சந்திர கலசத்து அமிர்துன்னில் அப்படின்னு வரும். அதாவது வந்து ஔவை பாடல்ல வந்து அமிர்துன்னில் அண்ணாக்கு தன்னை அடைந்து அங்கு அமிர்துன்னில் விண்ணோர்க்கும் வேந்தனாம் அப்படின்னு ஔவை குரல்ல ஒரு பாடல் இருக்கும். அண்ணாக்கு தன்னை அங்கு அடைந்து அங்கு அமிர்து உன்னில், அந்த அமிர்தத்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா விண்ணோர்க்கும் வேந்தனாம். விண்ணவர்களுக்கும் வேந்தன்னா என்ன அர்த்தம்? அந்த தேவர்கள்லாம் வயோதிகம் இல்லாம இருக்காங்களே, அந்த மாதிரி நீங்கள் இருக்கலாம். சரி, இப்ப கனல் வந்துருச்சு. கனல் வந்தது உட்பட இது ஒண்ணு ஒண்ணா வந்து அமிர்தம் வரலையும் நம்ம அடைஞ்சிட்டோம். அது உச்சந்தலையில கனல் வந்தது இப்ப தசனாதான் கேட்கும். அதெல்லாம் நான் சொல்ல, அது இடையில எல்லாம் நிறைய அந்த இது அந்த உள்ள நாடி நுழையும் பொழுது அந்த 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 கனல் வரும் பொழுது தசநாதம் உங்களுக்கு கேட்கும். தசநாதம் குமுறி ஆடும். அதன் பிறகுதான் அந்த அந்த அது உள்ள நுழையுது. அந்த அந்த கனல் உள்ள நுழையும் பொழுது இந்த நாடி வழியா உள்ள இப்ப எப்படி புல்லாங்குழல்ல காத்து உள்ள நுழைஞ்ச உடனே அது ஒரு நல்ல இசையா வருதோ, அது மாதிரி நம்ம தலைக்குள்ள நாடிக்குள்ள நுழையும் பொழுதுதான் அந்த குண்டலினி கனல் உள்ள நுழையும் போதுதான் தசநாதம் கேட்கும் தலையில. சுடர் மண்ணு வேணு சுரிசங்கி நோசிய ஓசை திடமறி யோகிக்கு அல்லால் தெரியாதே. சங்குநாதம் மாதிரி கேட்கும், கடல் ஓசை மாதிரி கேட்கும், அது இப்படி தசநாதம் கேட்கும். அதன் பிறகுதான் அந்த வெட்டாத சக்கரங்கிற கனல் உருவாகும். முதல்ல தசநாதம் கேட்கும், அப்புறம் கனல் உருவாகும், அப்புறம் கனல் உருவானது ஒருபாடு சந்திர மண்டலம் உருவாகும். சந்திர மண்டலத்துக்கு பிறகு அப்புறம் அமிர்தம் வரும். அமிர்தம் வந்ததுக்கு ஒருபாடு உடம்பை வந்து நாம் இழந்த ஆரோக்கியத்தை மீட்டு எடுத்து விடலாம். எந்த உறுப்பு பலவீனமாயிருந்தாலும் அது எல்லாத்தையும் அது சரிப்படுத்திடும். அது இதுதான் ஒரு யோகி இங்க தொடங்கி மூலக்கணல்ல தொடங்கி அமிர்த கலையில போய் நிற்கிறார். ரைட்டு, இது எல்லாரும் சொன்னதான், ஒரு சித்தர் பாக்கி இல்லாம எல்லாரும் சொன்னதுதான். சரி, இது அடைகிறதுக்கு என்ன வழி? அடுத்த கேள்வி உங்களுக்குள்ள வரும். அதுதான் வந்து இங்க இப்பதான் வந்து நம்ம வந்து மயிர்கால் வழியாக மாய்கின்ற வாயுவை உயிர்ப்பின்றி உள்ளே பதி. மயிர்கால் வழியாக மாய்கின்ற வாயு நம்ம உடம்புக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நம்மளுடைய மாய்கின்ற வாயு அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம உடம்புல பிராண சக்தி இருக்குன்னு வைங்க. நீங்க ஒரு மணி நேரம் வெயில்ல நடக்கிறீங்கன்னா வைங்க, உங்க உடம்புல வந்து வேர்வை நிறைய வந்துருச்சுன்னு வைங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்கு பிறகு என்ன ஆகுன்னா உங்களுக்கு மூச்சு இறைப்பு வரும், டயர்டாயிருவீங்க, களைப்படைஞ்சிருவீங்க. என்ன நடந்துச்சு உங்க உடம்புல? ஒரு மணி நேரம் நீங்க வெயில்ல போறீங்க, உங்க உடம்புல வேர்வை வருது, அதன் பிறகு நீங்க வந்து டயர்ட் ஆயிருவீங்க. என்ன டயர்ட் ஆகுறதுக்கு என்ன நடந்துச்சு உங்க உடம்புல? உங்க உடம்புக்குள்ள அதாவது வெளியில இருக்கிற வெப்பத்தை ஈடு கட்டுறதுக்கு உங்க உடம்பு என்ன ஆகும், அந்த வெப்பம் உள்ளார போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட்டை சரியா மெயின்டைன் பண்ணணும். அப்ப உடம்பு ஹீட் ஆயிட்டுன்னு அது சொல்லுது. நான் வெளியில 45 டிகிரி வெயில் மண்டையை பொளக்குறது மாதிரி இருக்கு, உடனே என்ன பண்ணுது அப்படின்னா, வேர்வை நாளங்களை வந்து அது தூண்டி விட்டு, வேர்வை சுரப்பியை தூண்டி விட்டு உடம்ப வந்து குளிர்ச்சி ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணும். அந்த இது வெப்பம் தாக்கிடக்கூடாது அப்படின்னு. அப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா, அப்பதான் நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற பிராணனை பூரா எரிச்சிடும். அப்ப எரிச்சு அந்த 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 வெப்பத்தை தாக்கு பிடிக்கிறதுக்கு 1 மணி நேரமா அது போராடுறதுக்கு பிறகு உங்களால அதுக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது. அப்ப மேமூச்சு கீமூச்சு வாங்கும், மூச்சு இறைப்பு வாங்கும். அதைத்தான் சித்தர் மயிர்கால் வழியாக மாய்கின்ற வாயுவை உயிர்ப்பின்றி உள்ளே பதி. உயிர்ப்பின்றி உள்ளே பதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வாசி யோகத்தை நீங்க கற்றுக்கொண்டீர்கள் என்றால், சரி ஒரு யோகி இருக்காரு, அந்த நீங்க ருத்ரவேலுக்கெல்லாம் தெரியும், இந்த வாசி யோகத்துல நான் சித்தி ஆனேன் அப்படின்னா, இதுல அந்த ரிஷிகேஷ் அல்லது ஹரித்துவார்ல நல்ல பாறையில அப்படியே நல்ல மத்தியான வெயில்ல உட்காந்துருப்பா. உங்களால 10 நிமிஷம் அங்க இருந்தீங்க அப்படின்னா, 15வது நிமிஷம் 11வது 10 நிமிஷம் உட்கார்ந்தீங்க அப்படின்னா 7 நிமிஷம் 8 நிமிஷத்துல மயக்கப்பட்டு விழுந்துருவீங்க. ஏன்னா அங்க வந்து வெயில் போட்டுச்சுன்னா அந்த மாதிரி மோசமா போடும். ஹரித்வார் ரிஷிகேஷ்ல வெயில் இப்ப மேகம் மேக்சிமம் இருக்கும். அப்படி ஒரு கால் மேகம் விலகிட்டு வெயில் போட்டுச்சுன்னா அப்ப காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் அசையாம உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு மூச்சு இறைப்பு வராது. அவங்க உடம்புல நீங்க பாத்தீங்கன்னா வேர்த்து கொட்டாது. அது நம்ம நுட்பமா நம்ம கவனிச்சோம்னா சாதாரண மனிதர்லாம் வேர்த்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடும். மத்தியான வெயில்ல உட்கார்ந்து தவம் பண்றவங்க பல பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கோம். அதெல்லாம் யோக சாதனை பண்ணாதான் முடியும், இல்லைன்னா பண்ணவே முடியாது. 10வது நிமிஷமா மயக்கப்பட்டு கீழே வந்து தூக்கிட்டு போனோம், ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனோம். அங்கெல்லாம் அந்த வெயில தாங்கவே முடியாது. கங்கை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா வெயிலுக்கு உயரம் கூட இருக்கிறதுனால, இமயமலை உயரம் கூட இருக்கிறதுனால அங்க அந்த வெயில தாங்க முடியாது. நம்ம நான் எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, அந்த பிராண உயிர்ப்பின்றி உள்ளே பதி, அது வேற ஒண்ணும் இல்லை, அந்த பிராணனை உயிர்ப்பின்றி உள்ளே பதி, அந்த பிராணனை எக்காரணத்தை கொண்டு உங்க உடம்புக்கு தேவையான பிராணனை நம்ம உடம்பு எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். வலியினை வாங்கி வயத்தில் அடக்கில் வலிங்கொத்து காயம் பழுக்கினும் பிஞ்சாகும். வலியினை வாங்கி லயத்தில் அடக்கில். வலி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், வளிமண்டலம் அப்படிம்போம். அந்த வளிமண்டலம் அப்படின்னா இந்த பள்ளிக்கூடம் அப்படின்னு எழுதுவோம்ல, அந்த அந்த அந்தலாம் வரும்.
அந்த வலி அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். வலியினை வாங்கி லயத்தில் அடக்கில், அது அது எப்படி வேணாலும் படிச்சுக்கலாம். வயத்தில் அடக்கில்னு படிக்கலாம், லயத்தில் அடக்கில்னு படிக்கலாம். ரெண்டு வலியினை வாங்கி வயத்தில் அப்படின்னு தான் எழுதியிருப்பாங்க. லயத்தில் அப்படின்னு படிக்கலாம். லயப்படுத்துறதுன்னு அர்த்தம். வயிறு அப்படின்னாலும் லயப்படுத்துறது எந்த இடத்துல லயப்படுத்த முடியும்? வயிற்றுல தான் லயப்படுத்த முடியும், வேற எங்கேயும் லயப்படுத்த முடியாது. இறப்பையில தான் நம்ம வந்து காற்றை வாங்கி நிரப்ப முடியும். வேற எங்கனையெல்லாம் நுரையீரல் எல்லாம் நிரப்ப முடியாது. அது நுரையீரல்ல நம்ம சின்ன வயசுல இருந்து அதை காற்று வாங்கி வாங்கி இது பண்றோம். லயத்தில் அடக்குதல் என்பது வயிறு தான். அங்க மட்டும்தான் கேப் இருக்கு, அங்க மட்டும்தான் நம்ம எதையும் சோறை அதுக்குள்ள தூக்கி போட்டுக்கலாம், காற்றை அதுக்குள்ள தூக்கி போட்டுக்கலாம். ஸ்டோர் ரூம்ங்கிறது அதுதான். இந்த ஃபர்ஸ்ட் வந்து அதுதான் வந்து இறப்பையில காற்றை நீங்க நிரப்பினால் மட்டும்தான் அதனுடைய 8 திசையும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை தோங்கு சோதியை மூடரெல்லாம் கட்டி துருட்டி தம் கக்கத்தில் வைப்பார், கருத்தில் வையார், பட்டப்பகலை இரவென்று கூடியும் பாதகரே அப்படின்னு பட்டினத்தார். அது வந்து என்ன முட்டி ததும்பி, அது எப்படி அந்த அந்த ஜோதி தரிசனம் எப்படி உண்டாகும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு இதை சொல்லுவார். கட்டி சுருட்டி தம் கக்கத்தில் வைப்பார். இது என்னத்த நம்ம பார்த்துக்கணும். அடுத்த பிறகு வந்தவொடனே கட்டி சுருட்டி கக்கத்தில் வைப்பார், பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரே. எவ்வளவு அருமையா நம்ம சித்தர்களும் ஞானிகளும் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் கட்டி சுருட்டி கக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறீங்களே, என்னையா அர்த்தம் அப்படின்னு கேட்கிறார் பட்டினத்தார். வாழ்க்கையில ஒரு தடவை மனித பிறவி எடுத்துட்டோம், இன்னொரு தடவை மனித பிறவி இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ தெரியாது. அப்புறம் கழுதையா குதிரையா பிறக்கிறோமா, புலிக்கு மாமா இதா போறோமா, இல்ல பாம்பு கீரையா போற தவளையா பிறக்கிறோமா, என்னமா பிறக்கிறோம்னு தெரியாது. அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆன்மீகம். அதை வந்து அந்த உங்களுக்கு பிராப்தம் இருந்துச்சு அதுனா தவம் செய்வார், தம் கர்மம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. தவம் செய்வார், தம் கர்மம் செய்வார். உள்ளபடியா நீங்க தவம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மம் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய வேலையை செய்யறீங்கன்னு அர்த்தம். மற்ற எல்லாம் அதை அல்லாதவங்க அத்தனை பேருமே மற்றெல்லாம் அவம் செய்வார். அவம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கீழானது அப்படின்னு அர்த்தம். அவம்னா கீழ் நோக்கி, அவம் அவம் செய்வார், கீழானதை செய்வார், ஆசை உட்பட்டு, ஆசா பாசத்துக்கு உட்பட்டு மற்ற காரியங்களை எல்லாம் செய்வார்கள்.
இதுதான் வந்து இந்த இந்த மூலக்கணலை தூண்டி விட்டு இந்த மூலக்கணலை புருவ மத்தியில வர வச்சு அங்க வெண்பாஸ்பரஸை எரிய வச்சு அதன் மூலமாக பிடரிக்கண் திறந்து நெற்றிக்கண் நெற்றி கூட்டு திறந்து அப்புறம் பிடரிக்கண் திறந்து சந்திர கலசம் உண்டாகி சந்திர கலசத்துல இந்த அமுது உண்டு வாழ்க்கையில ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிறவி முழுமை பெறுகிறது. இதுதான் வந்து வாழ்வியல் லட்சியம். எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் இப்படித்தான் சொல்லி தர முடியும். நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் இதைத்தான் சொல்ல முடியும். இதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க கேட்கலாம்.